வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இந்த 4 வரிகளுக்குள்ளதா முருக பக்தனோட வாழ்க்கையே அடங்கி இருக்கு. தைப்பூசம் ஏன் இத்தனை சக்தி வாய்ந்த நாள்? இந்த நாள்ல என்ன செஞ்சா முருகன் அருள் முழுசா கிடைக்கும்? விரதம் எப்படி இருக்கணும்? காவடி, பால்குடம், பாத யாத்திரை ஏன் முக்கியம்? இந்த ஆண்டு தைப்பூசம் என் நேரம், எந்த நேரத்துல விரதம் ஆரம்பிக்கணும்? இந்த எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான பதில்களோட முருகன் அருளால வாழ்க்கை எப்படி மாறும்னு ரகசியத்தை இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முருகன் அருளால வாழ்க்கையே மாறணும்னு நினைக்கிறீங்களா? கஷ்டம், கடன், மன உளைச்சல், தீராத பிரச்சனை எல்லாம் தீரணும்னு மனசுக்குள்ள வேண்டுதல் இருக்கா? முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு நாள் பற்றி தான் இப்போ நாம பார்க்க போறோம். அந்த நாள் தான் தைப்பூச திருநாள். முருகப்பெருமானுக்கே உரிய மிக முக்கியமான வழிபாட்டு தினங்கள்ல ஒன்றுதான் இந்த தைப்பூசம். தை மாதத்துல வரும் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றா சேர்ந்து வர்ற நாளை தான் நாம தைப்பூசம்னு பெரிய திருவிழாவா கொண்டாடுறோம். இந்த நாள் தீமைகள் அழியும் நாள், நன்மைகள் வெற்றி பெறும் நாள், முருகனின் சக்தி உச்சத்தில் இருக்கும் நாள். அதனால தான் உலகம் முழுக்க இருக்கிற முருக பக்தர்கள் இந்த நாளை ரொம்ப பக்தியோட விரதம் இருந்து விழாவா கொண்டாடுறாங்க. இந்தியா மட்டும் இல்லை, Malaysia, Singapore, Ilangai, America, Canada எங்கெங்க முருக பக்தர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் தைப்பூசம் ரொம்பவே சிறப்பாக நடக்கும். புராண கதைகளின்படி முருகப்பெருமான் தான் தேவர்களின் சேனாதிபதி. சூரபத்மன் என்னும் அரக்கனை அழிக்க அன்னை பார்வதி தேவியிடமிருந்து முருகப்பெருமான் வேல் வாங்கிய தினமே இந்த தைப்பூச திருநாள்னு சொல்லப்படுது. முருகனோட கையில இருக்கிற வேல் வெறும் ஆயுதம் கிடையாது, அது ஞானத்தின் வடிவம், பிரம்ம ஞானத்தின் அடையாளம். உலகத்தை தீய சக்திகளிடமிருந்து காப்பாத்த அனைவருக்கும் நன்மை தர அன்னை பார்வதி தேவி இந்த வேலை முருகப்பெருமானுக்கு அருளினாங்கன்னு புராணங்கள்ல சொல்லப்படுது. தைப்பூசம் விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு இப்ப பார்க்கலாம். தைப்பூசம் அன்று விரதம் இருந்து முருகனை மனமுருகி வழிபட்டா கெட்ட கர்மாக்கள் அழியும், வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரும், நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்கும். அதுதான் சில பக்தர்கள் 48 நாள் விரதம், ஒரு மாதம் விரதம் எல்லாம் இருப்பாங்க. அவ்வளவு முடியாதவங்க தைப்பூசம் அன்று ஒரே ஒரு நாள் விரதம் இருந்தாலே போதும். தைப்பூசம் நாள்ல காவடி எடுத்து பால் குடம் சுமந்து அலகு குத்தி பாத யாத்திரை போய் முருகனுக்கு தங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறது தான் வழக்கம். ஏதாவது ஒரு வேண்டுதல் மனசுக்குள்ள வச்சுட்டு இந்த நாள்ல விரதம் இருந்து அது நிச்சயம் நிறைவேறும்னு ஆழமான நம்பிக்கை இருக்கு. வேண்டுதல் நிறைவேறினவங்க முருகனுக்கு பால் குடம் ஏந்தி அந்த பாலால அபிஷேகம் செஞ்சு நன்றியோட வழிபடுறாங்க. இப்போ தைப்பூச நாள்ல விரதம் எப்படி இருக்கலாம்னு பார்க்கலாம். காலையில இருந்து உபவாசம் இருக்கலாம். முழுசா முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகன் பாடல்களை பாடுங்க. முருக மந்திரங்களை மனதார சொல்லுங்க. அருகில இருக்கிற முருகன் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே முருகனின் படத்துக்கு முன் விளக்கேற்றி மனமுருகி வேண்டிக்கலாம். இந்த ஆண்டு தைப்பூசம் முக்கியமான நேரம். இந்த ஆண்டு தைப்பூச திருநாள் பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. பௌர்ணமி திதி பிப்ரவரி 1 காலை 4:41 முதல் பிப்ரவரி 2 காலை 4:43 வரை இருக்கு. பூச நட்சத்திரம் பிப்ரவரி 1 அதிகாலை 1:54 முதல் பிப்ரவரி 2 அதிகாலை 1:01 வரை இருக்கு. அதனால ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி 1 அன்று அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு விரதத்தை துவங்கணும். தைப்பூசம் அன்று விரதம் இருந்து முருகனை மனசார வழிபட்டா தீராத பகை தீரும், துன்பங்கள் விலகும், உறவுகளுக்குள் ஒற்றுமை வரும், தீமைகள் நீங்கும், முருகனின் அருளும் பாதுகாப்பும் எப்போதும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வேல் முருகான்னு கமெண்ட் பண்ணுங்க.